சார் ஒண்ணுமே இல்லை சார், என்னை பார் யோகம் வரும். என்ன போட்டோ ஒட்டி இருப்போம்? இதை ஒட்டி பாக்குறான். என்ன அர்த்தம்? ஏன் இந்த போட்டோ ஒட்டி இருக்கோம்? என்னன்னா என்னை பார் யோகம் வரும் ஒட்டி இருக்கோம். ஏன்? நான் சொன்னேன்ல, கழுத சுமக்கும், பயங்கரமா சுமக்கும். கடைசி மூச்சு முட்டுற வரைக்கும் எல்லா சுமையும் தாங்கி நடக்கிற வரைக்கும் நடக்கும். அதனால் தாங்க முடியாத சுமைகள் வருகிற பொழுது அது முற்றுப்புள்ளி வைத்து நின்றுவிடும். முற்றுப்புள்ளி வச்சு இவன் ஓனர் என்ன அடிச்சாலும் கத்துனாலும் கதறினாலும் என்னால சுமக்க முடியாத சுமை எனக்கு மேல் இருக்கிறது, நான் இனிமேல் நகர மாட்டேன். இந்த தத்துவம் தான் என்னை பார் யோகம் வரும். என்ன மனிதா, உன்னால் சுமக்க முடிந்த சுமைகளை மட்டும் சுமக்க பழகு. உன்னால் சுமக்க முடியாத சுமைகள் வந்தால் முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு அங்கேயே நின்றுவிடு. வாழ்க்கை உனக்கு வரமாக மாறி போகும்.